சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. நம்ம தொடர்ந்து நிலவரங்களை பார்த்துட்டு இருக்கோம். இப்போது வந்திருக்கக்கூடிய சில முக்கியமான தகவலை பார்க்கலாம். அதுலேயும் வந்து இஸ்ரேலுடைய நெத்தன்யாவுக்கு வந்து நெஞ்சு வலியே வந்துருச்சுன்னு தான் சொல்லணும். அப்படி ஒரு நிகழ்வுகள் தான் இப்போ அங்கே நடந்து கொண்டிருக்கு. அதுலேயும் வந்து அங்கே இருக்கக்கூடிய ஸ்மார்ட்ரீஸ் ஆகட்டும், இன்னும் அந்த போருக்கு வந்து முக்கியமாக வந்து தொடர்பில் இருக்கக்கூடிய நபர்கள்லாம் இன்றைக்கி என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த பிணை கைதிகளெல்லாம் நாங்கள் மீட்டிருக்கவே கூடாது, இந்த போரை நிறுத்தியிருக்கவே கூடாது, இதை பேசாமல் அப்படியே விட்டுருக்கணும், இது எங்களால் பார்க்க கூட முடியல அப்படின்னு இருக்காங்க. இது எல்லாத்துக்கும் காரணம் என்னன்னு பார்க்கும்போது, நேற்று வந்து பிணை கைதிகள் ரிலீஸ் ஆகும்போது அதில் ஒரு பிணை கைதி என்ன பண்ணியிருக்காருன்னா, அங்கே இருக்கக்கூடிய போராளிகளுடைய நெத்தியில் வந்து முத்தமிட்டு அங்கேருந்து வெளியே வராரு. அதுதான் இன்னைக்கு வந்து பார்த்தா சர்வதேச லெவலில் ரொம்ப ஒரு பேசு பொருளாக ஒரு நாளாகவே போயிட்டுருக்கு. அதை பார்த்துட்டு தான் நெத்தன்யாவுக்கு மூச்சு கூட விட முடியலன்னு சொல்லணும். ஏன்னா நெத்தன்யாகு ஒவ்வொரு தடவையும் பிணை கைதிகள் வெளியே வர்றப்பெல்லாம் என்ன சொல்லிட்டு இருக்காருன்னா, எங்களுடைய பிணை கைதிகளை ரொம்ப கொடுமைப்படுத்தியிருக்காங்க, அவங்கெல்லாம் பார்க்கவே முடியல, இருபது கிலோ இறைச்சிட்டாங்க, அவங்க வந்து ரொம்ப சீரியஸான கண்டிஷனில் இருக்காங்க, அவங்களுடைய கை காலில் எல்லாம் காயங்களை பார்த்தோன்னு சொல்லிட்டு ஏமாத்திட்டு இருந்தாரு. ஆனால் அங்கே இருக்கிறவங்களுக்கு தெரியாது அந்த பிணை கைதிகளுக்கு இவங்க என்ன பேசிகிட்டு இருக்காங்கன்னெலாம். அவங்க வந்து அக்டோபர் ஏழு உள்ளே போனவங்க அங்கேயே தான் இருந்துட்டு இருப்பாங்க பங்கருக்குள்ளே. நேற்று வந்து வெளியே விட்டாங்கன்னா நேற்று தான் அவர் வெளியே வந்திருப்பாங்க. அவங்களுக்கு வந்து நெத்தன்யா என்ன பேசிகிட்டு இருக்காரு, என்ன பண்ணிட்டு இருக்காரு அப்படிங்கிறதெல்லாம் தெரியாது. அவங்க என்ன பண்ணியிருக்காங்க, ஒன்றரை வருஷமாக நம்மளை இவ்வளோ தூரம் பாதுகாத்திருக்காங்க, சாப்பாடு கொடுத்துருக்காங்க, தண்ணி கொடுத்துருக்காங்க, டார்ச்சர் பண்ணல, எத்தனையோ வந்து வெடிதாக்குதல்ல இருந்தெல்லாம் நம்மளை காப்பாற்றிருக்காங்கன்னு சொல்லிட்டு அங்கிருந்து வெளியே வரோமேன்னு சொல்லிட்டு நன்றி தெரிவிக்கக்கூடிய விதமாக அவரே என்ன பண்ணுறாருன்னா, அந்த ஒரு பிணை கைதி வாலண்டியராக வந்து என்ன பண்ணுறாரு, அங்கே பக்கத்தால் இருக்கக்கூடிய இரண்டு ஹமாஸை சேர்ந்தவருக்கு வந்து மொத்தம் கொடுக்குறாரு. அதை தான் வந்து இன்றைக்கி சர்வதேசமே வந்து அவங்க எந்த அளவுக்கு நல்லபடியாக நடந்திருந்தாங்கன்னா இப்படி வந்து இவங்க நடந்திருப்பாங்க, பதிலுக்கு வந்து அவங்க எவ்வளோ கிஃப்டெல்லாம் கொடுத்து அனுப்பும்போது கூட வந்து நீங்கள்லாம் நம்பவே இல்லை, அவங்க வந்து கொடுமை தான் படுத்துகிறாங்கன்னு சொல்லிட்டு இருந்தீங்க. ஆனால் காசால இருக்கக்கூடிய போராளிகள் நடந்து கொண்ட விதத்தில் தான் வந்து அங்கே இருக்கக்கூடிய பிணை கைதிகள்லாம் வெளியே வரும்போது சந்தோஷமாக வராங்க, அவங்களோட கை குலுக்குறாங்க, அவர்களுக்கு என்ன பண்ணுறாங்க, முத்தம் கொடுக்குறாங்க, அவங்களுக்கு வந்து கடிதம்லாம் எழுதி கொடுத்துட்டு வந்தாங்க. முதல் தடவை வந்து பிணை கைதிகள் ரிலீஸ் ஆகும்போது ஒரு தாய் வந்து தன்னுடைய குழந்தைய நல்லா பார்த்துக்கிட்டாங்க ஹமாஸுடைய போராளிகள்னு சொல்லிட்டு ஒரு கடிதமே எழுதியிருந்தாங்க. காசாக்குள்ளே என்னுடைய மகளை வந்து நீங்கள் ஒரு ராணி மாதிரி பார்த்துக்கிட்டீங்க அப்படின்லாம் வந்து எழுதியிருந்தாங்க. அப்போ இதெல்லாம் எழுதி வந்து வரும்போது என்ன ஆயிருந்தா, இவங்களுக்கு அதை தாங்கவே முடியல. அந்த ஒரு கடுப்பில் தான் என்ன ஆயிட்டாருன்னா, நெத்தன்யா வந்து ரொம்ப ஒரு மன உளைச்சலில் வந்து தள்ளப்பட்டிருக்காரு. நெஞ்சு வலியே வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லைங்கிற அளவுக்கு தான் வந்து நிலைமை ஆயிருக்கு. எத்தனை பொய் சொன்னாலும் சரி, இதை பார்த்ததுக்கு பிறகு சொன்னால் யாருமே நம்ப மாட்டாங்க. அதுலேயும் வந்து பார்க்கும்போது அந்த ஸ்மோட்ரிஜ்லாம் நாங்கள் நிறுத்தினதே தப்பு, போகிற அந்த பிணை கைதிகளை நாங்கள் மீட்டிருக்கவே கூடாது, இவங்களெல்லாம் வந்து நாங்கள் காசாக்குள்ளேயே இருந்து இறந்து போட்டுன்னு விட்டுருக்கணும்னு சொல்லிட்டுலாம் வந்து இன்றைக்கி என்ன பண்ணிட்டாங்கன்னா ஆவேசமாக வந்து வார்த்தைகளெல்லாம் சொல்லி அதெல்லாம் இன்றைக்கி நியூஸில் வந்தனால அது எப்படி ஆயிடுச்சுன்னா, அங்கே வந்து பிணை கைதிகளுடைய குடும்பத்தை சேர்ந்தவங்களுக்கு ரொம்ப கோபம் வந்துருச்சு. அப்போ வந்து அங்கே இருக்கக்கூடியவர்கள் கூட சேஃபாக இருக்காங்க, நீங்கள் தான் வான் தாக்குதல் பண்ணி மீதம் இருக்கவங்களை வந்து உயிரிழக்க வச்சிங்க, பத்தாவதுக்கு இப்போ இவங்களும் வராமல் இருக்கிறதே நல்லா தான் இருந்திருக்கும், போரே நிறுத்தியிருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு இப்படி நீங்கள் பேசுகிறீங்களான்னு சொல்லிட்டு அங்கே பொதுமக்கள்லாம் ஆர்ப்பாட்டத்திலையும் போராட்டத்திலையும் ஈடுபட்டு இருக்காங்க.
ஆனால் இந்த நெத்தன்யாகுடைய கட்சியை சேர்ந்தவங்க மட்டும் தொடர்ச்சி என்ன சொல்கிறாங்கன்னா, நம்மளுடைய நாட்டில் வந்து எவ்வளவோ வந்து அழிவுகளை வந்து அவங்க காசால இருக்கக்கூடிய போராளிகள் ஏற்படுத்திட்டாங்க, அவங்களுக்கு போய் நீங்கள் முத்தம் கொடுக்கலாமா, அவங்கள நீங்கள் ஆதரிக்கலாமான்னு சொல்லிட்டு நிறைய வந்து என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா, அவங்க உங்களுடைய ஃபேஸ்புக் ஆகட்டும் ட்விட்டர் ஆகட்டும் அதுலெல்லாம் வந்து அவங்களுடைய வருத்தத்தை வந்து நெத்தன்யாகுவை சேர்ந்தவங்க பதிவு செய்து கொண்டிருக்காங்க. இன்னைக்கு வந்து அதை பற்றி எதுவுமே சொல்கிறதுக்கு இல்லாமல் ஒரு மாதிரி என்ன ஆயிட்டாருன்னா கடுப்பாகி நெத்தன்யாகு இருந்திருக்காரு. இல்லாட்டினா என்ன பண்ணுவாங்கன்னா, ஏமாற்றி வந்தவங்களாம் அழுதாங்க, எங்கள்கிட்ட கதறினாங்க, தாங்கவே முடியாத கொடுமையெல்லாம் அனுபவிச்சோன்னு சொன்னாங்கன்னு போய் பேசிகிட்டு இருப்பாங்க. அதுக்கு வழி இல்லாமல் என்ன பண்ணிட்டாங்கன்னா, வரக்கூடிய பிணை கைதிகளே காசால இருக்கக்கூடிய போராளிகளுடைய குணத்தை வந்து எடுத்து காமிச்சிட்டு வந்திருக்காங்க. இதே சமயத்தில் இந்த விஷயம் நடக்கிறதுக்கு முன்னாடி ஒரு நாளைக்கு முன்னாடி என்ன நடந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா, அங்கே வந்து ஷெரீன் நிஃபாஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பெண்மணியுடைய உடலை வந்து காசால இருக்கக்கூடிய போராளிகள் வந்து என்ன பண்ணாங்கன்னா இஸ்ரேலுக்கு கொடுத்தாங்க. இஸ்ரேல் என்ன சொல்லிச்சுன்னா, அது வந்து அந்த பெண்மணியே கிடையாது, நீங்கள் ஏமாத்திட்டீங்கன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அப்போ கூட காசால இருக்கக்கூடிய போராளிகள் வந்து இல்லை நாங்கள் வந்து கொடுத்தோன்னு கூட சொல்லலை. என்ன சொன்னாங்கன்னா, எங்களுக்கே தெரியாது, இறந்த இடத்துல இருந்து உடல்களை எடுக்கிறோம், அதெல்லாம் சிதஞ்சிருக்கு, அந்த பெண்மணியாக தான் இருக்கும்னு சொல்லி தான் நாங்கள் கொடுத்துருக்கோம் அப்படின்லாம் சொல்லியிருந்தாங்கன்னு நம்ம பார்த்தோமா. இன்றைக்கி என்ன பண்ணிட்டாங்க, இஸ்ரேல் வந்து மறுபடியும் வந்து ஒத்துருக்காங்க. அவங்களுடைய அந்த டெஸ்ட் பண்ணக்கூடிய அந்த டீம் வந்து என்ன சொல்லிட்டாங்கன்னா, இல்லை அந்த பெண்மணியுடைய உடம்புல வந்து ஒரு சில இடங்களில் பார்க்கும்போது ஷெரீன் நிஃபாஸுடைய அந்த எஞ்சிய பாகங்களுடைய டிஎன்ஏலாம் கிடச்சிருக்கு, அதனால அவங்க தான் அது அப்படிங்கிறத வந்து இப்போ உறுதிப்படுத்தியிருக்காங்க. உறுதிப்படுத்தினால அந்த ஒரு பிரச்சனை வந்து ஓஞ்சிருக்கு. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, இறந்தவங்களுடைய உடல்களை கூட காசால இருக்கிறவங்க வச்சுக்கணும்னு நினைக்கல, அவங்க வந்து ஒப்படைச்சிருக்காங்க. முதல்ல வந்து இவங்க டிஎன்ஏ டெஸ்ட்ல இல்லை நீங்கள் ஏமாத்திட்டீங்கன்னு சொன்ன போது கூட இஸ்ரேலை எதிர்த்து காசா எதையுமே சொல்லலை, எங்களுக்கே தெரியாமல் இது நடந்திருக்குன்னு தான் சொன்னாங்க. ஆனால் கடைசியில் பார்த்தா இஸ்ரேல் தரப்புலேருந்து ஒத்துக்கிட்டாங்க. இதெல்லாம் அங்கே பார்க்கும்போது என்ன ஆயிருக்குன்னா, இஸ்ரேல் வந்து ரொம்ப மோசமாக இருக்கிறவங்களாக இப்போ ஒரு ஒன்று ரெண்டு நாளாகவே வந்து சூழ்நிலை மாறி இருக்குது. அதுலேயும் வந்து இப்போ என்ன சொல்லிட்டு இருக்காங்கன்னா, இந்த விஷயத்தை மறைக்கணுங்கிறதுக்காக, அதாவது அந்த நபர் வந்து முத்தமிட்டதை மறைக்கணுங்கிறதுக்காக இறந்து போனாங்களே அந்த ஷெரீன் நிபாஸும் அந்த ரெண்டு குழந்தைகளும் அந்த மூணு பேர்த்தையும் வந்து காசால இருக்கக்கூடிய போராளிகள் கையிலேயே அடித்து வந்து கொலை பண்ணியிருக்காங்க, அதனால தான் அவங்க இறந்துட்டாங்க, நாங்கள் டெஸ்ட் பண்ணி பார்த்ததில் அப்படி தான் தெரிஞ்சு, யாரோ கையிலேயே அடித்து தான் வந்து இது பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டு ஒரு ரிப்போர்ட்டை கொடுத்துருக்காங்க, இன்றைக்கி அறிவிச்சிருக்காங்க. இதை வந்து அறிவிச்சதுக்கு பிறகு அவருடைய அந்த பெண்மணியுடைய கணவரே வந்து அதை மறுக்கிறாரு. ஏன்னா ஒட்டுக்கா நாலு பேர்த்த தூக்கிட்டு போனாங்க, அந்த பெண்மணி, ரெண்டு குழந்தைகள், அந்த கணவர், நாலு பேர்த்தையுமே கூட்டிகிட்டு போய் தான் வந்து பிணை கைதிகளாக வச்சுருந்தாங்க. ஆனால் ஒவ்வொரு இடத்துல வச்சுட்டு இருந்தாங்க. எங்கேயோ ஒரு இடத்துல தாக்குதல் நடந்ததில் மூணு பேர் இறந்துடுறாங்க. அவர் ஒருத்தர் மட்டும் என்ன பண்ணுறாரு, காப்பாற்றப்படுறாரு. அவரை வந்து எப்படி பார்த்துக்கிட்டாங்கன்னா, காசால இருக்கக்கூடிய போராளிகள் நல்ல விதமாக பார்த்துருந்தாங்க. இப்போ போன வாரம் தான் அவரை ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க ஹாஸ்டேஜ் ரிலீஸில். அப்போ ஹாஸ்டேஜ் ரிலீஸில் அவர் வந்து ரிலீஸ் ஆகி போனவர் நல்லா இருந்தாருங்கிறனால அவர் சொல்கிறாரு, கண்டிப்பாக இது வந்து வான் தாக்குதலில் இஸ்ரேலால் தான் நடந்துச்சு, இஸ்ரேல் வந்து பொய்யான பழியை தூக்கி காசால இருக்கக்கூடிய போராளிகள் மேலே போடுறாங்க, அவங்க யாரையுமே சித்திரவதைப்படுத்தலை, அவங்கனால வந்து என்னுடைய குழந்தையும் சரி என்னுடைய மனைவியும் இறக்கலைன்னு சொல்லிட்டு இன்றைக்கி அந்த கணவரே வந்து அதை மறுத்திருக்காங்க. அப்போ இதெல்லாம் வந்து இன்றைக்கி ஒரு ரெண்டு மூணு விஷயமா வந்து நடக்கும்போது அது எப்படி ஆயிடுச்சுன்னா, இஸ்ரேலுக்கே ஒரு கேவலமாக போயிடுச்சு. அதுலேயும் வந்து ஒரு பிணைக்கேதி வெளியே வந்திருக்காரு.
அந்த நபர் வந்து வெஸ்ட் பேங்கை சேர்ந்தவர் தான். ஆனால் வந்து பார்த்தா இஸ்ரேல் கூட வந்து ஏதோ ஒரு விதத்தில் லிங்க் ஆகி தகவலெல்லாம் திரட்டுறதுக்காக காசாக்குள்ளே வந்து கைதியாயிருக்காரு. பத்து வருஷம் கழிச்சு நேற்று தான் வந்து உயிரோட வந்து வெளியே போனார். அப்போ அவர் உயிரோட வெளியே போனதுக்கு பிறகு வந்து எல்லாரும் வந்து அதை வந்து எப்படி பேச ஆரம்பிச்சிட்டாங்கன்னா, இப்போ மட்டும் போர் நிற்கலைன்னா இப்போ உள்ளே இருந்த அக்டோபர் ஏழில் உள்ளே போன அனைவருமே இன்னும் பத்து வருஷம் ஆனாலும் வெளியே வந்திருக்க மாட்டாங்க. கண்டிப்பாக இஸ்ரேலால் இவரை கூட மீட்டெடுக்க முடியல. இஸ்ரேலுக்காக உளவு வேலை செய்ய போய் ஒருத்தர் உள்ள மாட்டி அவர் பத்து வருஷம் உயிரோடு இருந்திருக்காருன்னா அவங்கள கூட இஸ்ரேலால் மீட்க முடியாதுன்னா இதில் எங்கேருந்து இவங்க பொதுமக்களெல்லாம் மீட்க போகிறாங்க? இவங்க போர் நிறுத்தம் பண்ணது தான் பெரிய விஷயம். இவங்க போரை செஞ்சு இவங்க ஜெயிக்க மாட்டாங்க, எந்த ஒரு விஷயத்தையுமே நிபந்தனைகளெல்லாம் என்ன பண்ண மாட்டாங்க, ஃபாலோ பண்ண மாட்டாங்க, அதுக்கப்புறம் இவங்களுடைய கொள்கையை அடைய மாட்டாங்கன்னு சொல்லிட்டு இன்னைக்கு மக்கள் அதை பற்றி பேசிகிட்டு இருக்கக்கூடிய நேரத்தில் தான் ஸ்மாட்ரிச் என்ன சொல்லிட்டாருன்னா, போர் நிறுத்தினதே தப்பு, இவங்களெல்லாம் அதுக்குள்ளேயே விட்டுருக்கணும், பங்கர்லேயே செத்துருக்கணும் அப்படிங்கிற மாதிரி பேசினது ஒரு பெரும் அதிர்ச்சியை வந்து அவங்களுக்குலாம் ஏற்படுத்தியிருக்கு. இது எல்லாமே என்ன ஆயிடுச்சுன்னா, காசால இருக்கிறவங்க வந்து நல்ல விதமாக தான் பார்த்துட்டு இருக்காங்க, அவங்க வந்து வழினா யாரையும் வந்து எதுவும் பண்ணுறதில்ல அப்படிங்கிறது தெரிஞ்சிருக்கு. அது அப்படியே மாறி இதெல்லாம் வந்து நீங்கள் தான் வந்து அவங்க மேலே இட்டு கட்டிட்டு இருக்கீங்க, அவங்க வந்து பெண்களை இப்படி பண்ணிட்டாங்க, குழந்தைகளை இப்படி பண்ணிட்டாங்கன்னு சொல்கிறது எல்லாமே உண்மை கிடையாது, அவங்கள்ட்ட அவங்க சேஃபாக இருக்காங்க, உங்களுடைய தாக்குதலில் தான் அவங்க இறந்துட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு இன்னைக்கு நிறைய பேர் வந்து என்ன பண்ணியிருக்காங்க, அதை இஸ்ரேலுக்கு எதிராக வந்து கேள்வியாக எழுப்பியிருக்காங்க. அதனால இன்னைக்கு முழுசும் வந்து பார்க்கும்போது நெத்தன்யாகும் நெத்தன்யாகுடைய முக்கியமான ஆட்கள்லாம் இருப்பாங்களே, பெரும் தலையீடியாக போயிருக்கு. அவங்களே எக்ஸ்பெக்ட் பண்ணாத ஒரு ஷாக்கான வீடியோவாக தான் வந்து அந்த ஒரு வீடியோ ரிலீஸ் ஆயிருக்கு. அதுவும் அந்த வீடியோ ரிலீஸ் ஆனது நேற்று பார்த்துட்டு அவங்களுக்கு நெஞ்சு வலி வராத குறைதான்னு சொல்லணும். அந்த அளவுக்கு வந்து ஒரு பெரும் ஷாக்கான வீடியோ தான் அது ரிலீஸ் ஆயிருக்கு. இதெல்லாம் இப்போ பிணை கைதிகள் ரிலீஸில் நடந்துட்டு இருந்தால் மறுபக்கம் பார்த்தா நஸ்ருல்லா அவர்களுக்கு வந்து இறுதி சடங்கு பண்ணுறாங்க. அதாவது வந்து லெபனானில் இருக்கக்கூடிய போராளி குழு தலைவர் அவரை பற்றி வந்து பேசும்போது இன்றைக்கி ஒசாமா ஹம்தான் அவர்கள் பேசியிருக்காங்க. நாளைக்கு இறுதி சடங்கு இருக்குது, நாங்கள்லாம் கலந்து கொள்ள போகிறோம். அதனால் இறுதி சடங்குக்கு வந்து இஸ்ரேல் என்ன பண்ணாங்க, ரெஸ்ட்ரிக்ஷன் போட்டிருந்தாங்க, யாரும் கலந்துக்கூடாதுன்ட்டு. ஆனால் சிரியாவிலிருந்து ஒரு ட்ரோன் ஷாட் எடுத்து அனுப்புகிறாங்க. லட்சக்கணக்கான மக்கள் வந்து லெபனானை நோக்கி போயிட்டு இருக்காங்க. சிரியாவிலிருந்து, பாலஸ்தீன்லேருந்து, சிரியாவிலேருந்து எத்தனையோ பேர் லெபனானுக்கு போயிட்டுருக்காங்க. அந்த மாதிரி நிறைய மக்கள் வந்து அங்கே இருக்கக்கூடிய அந்த போராளி குழு தலைவர் நஸ்ருல்லா அவர்களுடைய இறுதி சடங்குக்காக கலந்து கொள்றதுக்காக மக்கள்லாம் வந்துட்டு இருக்காங்க. இந்த நேரத்தில் ஒசாமா ஹம்தான் அவர்கள் இன்னைக்கு ரொம்பவே உணர்ச்சி பொங்க பேசியிருக்காரு. என்ன சொல்றாருன்னா, அவர் வருத்தத்தோடு, நாங்கள் கேட்கவே இல்லை, அக்டோபர் எட்டு காலையிலேயே என்ன பண்ணாங்கன்னா அவங்க எங்களுக்காக தாக்குதலை தொடங்கி எங்களோட கலந்துருந்தாங்க. அதுக்கப்புறம் நாங்கள் அவங்கள போய் சாயங்காலம் பேசினோம். ஏன்னா எங்களுக்கே தெரியாது அவங்க எங்களுக்காக கலந்துக்க போகிறாங்கன்ட்டு. அக்டோபர் ஏழு நாங்கள் அடித்தோம், நாங்கள் தான் பிளான் பண்ணி வச்சுருந்தோம். ஆனால் அக்டோபர் எட்டு அவங்க கலந்துப்பாங்கன்னு எங்களுக்கே தெரியாது. அந்த அன்னைக்கு சாயங்காலம் போய் தான் நாங்கள் பேசுகிறோம் நஸ்ருல்லா அவர்கள்ட்ட. பேசும்போது நாங்கள் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறோம், இது எங்கள் கடமை, பாலஸ்தீன் மக்களுக்கு தான் பாலஸ்தீன், இதில் நம்ம எல்லாருமே அந்த எதிர்ப்புக்கு எதிராக ஒன்றா நிற்கணும் அப்படின்னு அவர் சொன்னார். அப்போ நாங்கள் கேட்டோம், எவ்வளோ தூரம் நீங்கள் ஒன்றா நிற்பீங்கன்னு கேட்டதுக்கு கடைசி வரை இருப்போம், சுதந்திரம் வரை நாங்கள் இருப்போம்னு சொல்லிட்டு அவர் அந்த வார்த்தையை சொன்னார். எவ்வளோ பெரிய யுத்தமே வந்தாலும் எங்கள் மேலேயே அந்த யுத்தம் திரும்பினா கூட நாங்கள் நிற்போம்னு சொன்னாங்க. கடைசி வரை அதை செஞ்சாங்க. கடைசியாக லெபனானில் போர் வந்து தான் வந்து என்ன ஆயிருக்குது, இப்போ தற்காலிக நிறுத்தம் வந்திருக்கோ தவிர அது வரையுமே என்ன பண்ணாங்கன்னா அவங்க நாங்கள் இருப்போம்னு சொல்லி செஞ்சாங்கன்னு சொல்லிட்டு இன்றைக்கி என்ன பண்ணியிருக்காங்கன்னா நஸ்ருல்லாவும் அவங்களுடைய டீமுடைய அந்த தியாகத்தை பற்றி பேசி இன்றைக்கி ஒசாமா ஹம்தான் அவர்கள் வந்து பேட்டி கொடுத்துருந்தாரு. அது ரொம்பவே வந்து உணர்ச்சி வசப்பட வைக்கக்கூடியதாக இருந்துச்சு. ஒசாமா ஹம்தான் அவர்கள் சொல்லும் போது சொல்கிறாரு, எங்களுடைய நாட்டுக்குள்ளே யார் வந்தாலும் அவங்கள நாங்கள் எப்படி பார்ப்போம், எதிரியாக தான் பார்ப்போம். எங்களை நீங்கள் ரூல் பண்ணுறதுக்காக வந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களை நாங்கள் விரட்டி அடிப்போம். அது அரபு குழுவாகவே இருந்தாலும் சவுதியை சேர்ந்தவங்களாக இருந்தாலுமே வந்து நாங்கள் அதை தான் செய்ய போகிறோம்னு சொல்லிட்டு இன்றைக்கி அறிவிச்சிருக்காங்க. அந்த அளவுக்கு வந்து எங்களுடைய இடத்த நாங்கள் ரூல் பண்ணிக்கிறோம், யாரும் வந்து இறங்க வேண்டாம், எந்த நாட்டுடைய இராணுவமும் வர வேண்டாம் அப்படிங்கிறதையும் அவங்க சொல்கிறாங்க. ஆனால் தொடர்ந்து அமெரிக்கா வந்து என்ன பண்ணுது, ஒன்று எஜிப்டுடைய இராணுவத்திட்டையும் இல்லை வந்து சவுதியுடைய இராணுவத்திட்டெல்லாம் ஒப்படைச்சிடலான்னு பார்க்குறாங்க. ஆனால் அதை வந்து சொல்கிறாங்க இவங்க, நீங்கள் வந்தாலும் எங்களுக்கு எதிரி தான் அப்படிங்கிறதை தெளிவுபடுத்தி இன்றைக்கி சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் தான் வந்த முக்கியமான செய்திகள். நம்ம அடுத்த ஒரு காணொலியில் சந்திப்போம்.